ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த மகிழ்ச்சியான நாளில் நேரத்தில் காலை முதல் இந்த நேரம் வர நம்மளை கண்மணி போல காத்திருக்கிறார். அதற்கு அளவுக்கு அதிகமாக நம்ம நன்றி சொல்லணும். பாருங்க, 2 கொரிந்தியர் 5வது அதிகாரம் 17வது வசனத்தில், கிறிஸ்து எனக்குள்ளே இருந்தால் பழையவைகள் ஒழிந்தன, என்னுடைய அக்கிரமங்கள் ஒழிந்தன, என்னுடைய பாவ செயல்கள் ஒழிந்தன, என்னுடைய மன்னிக்க முடியாத குற்றங்கள் ஒழிந்தன, அந்தகர அங்க பாவங்கள் ஒழிந்தன. ஹல்லேலூயா. எல்லாம் பழைய காரியங்கள் எல்லாம் ஒழிந்து விட்டன, எல்லாம் புதிதாயின. ஹல்லேலூயா. நாட்களில் ஏசப்பா எவ்வளவு பிளஸ்ஸாக நமக்கு வைத்திருக்கிறார். இந்த கிறிஸ்து நமக்கு சபைக்கு போகும்போது யாரோ ஒரு சகோதரன் சொல்லும்போது இந்த காரியங்களை நம்ம ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறவர்கள் எந்த அளவுக்கு போதை உள்ளவர்களாக இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. பல வகுப்புகள் உண்டு, பல இனத்தவர் உண்டு. ஹல்லேலூயா. இது இப்போ பிறப்பு கிறிஸ்தவர்கள் உண்டு. பிறப்பு கிறிஸ்தவர்கள் பிறக்கிற இடத்துலையே கிறிஸ்து அவர்களுக்குள்ளாக இருக்கும்போது புதிய சிருஷ்டியாக இருக்கிறாங்க. கல்வி கிறிஸ்தவர்கள் உண்டு. கல்விக்கு படிப்பு இலவசமாக கிடைக்கணும், எல்லா காரியத்திலும் நாங்கள் அனுபவிக்கணும் என்று சொல்லி சில காரியங்கள் கல்வி கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. சில பேர் உத்தியோக கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. அல்லலியா. சபைக்கு போனால் எனக்கு உத்தியோகம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், அல்லலியா, இது நிமித்தமாக எனக்கு வாழ்வாதாரம் பெருக என்று சொல்லி ஒரு சில மக்கள் அப்படி போகிறாருங்க. பிழைப்பு கிறிஸ்தவர்கள், வாழ்வாதாரம், தனக்கு ஒரு வேலை கிடைக்குமா, அந்த வேலை நிமித்தமாக வாழ்வாதாரம் பிரச்சனை இல்லாமல் நடக்குமா. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அது அடுத்தது பார்த்திங்கன்னா ஞானஸ்தான கிறிஸ்தவர்கள். பாருங்கள், சுனாமி பீரியடில் எவ்வளவோ மக்கள் இறந்து போனாங்க, எவ்வளோ பேர் கிறிஸ்தவ பெந்தேகோஸ்து சபைகளில் சேர்ந்தாங்க. அவர்கள் முக்கியமாக ஞானஸ்நானம் என்ற குறிப்பாடுகளை வைத்திருந்தார்கள். அந்த ஞானஸ்தான கிறிஸ்தவர்களாக இருக்கிறாங்க. சிலர் எதிர்காலத்துக்குரிய பயம், பணம் வேணும், டௌரி வேணும், கிறிஸ்தவர்களாக நான் மாறிக்கலாம் அப்படின்ற திருமணத்திற்காக கிறிஸ்தவர்களாகிறவர்கள், இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க. அடுத்தது ஹல்லேலூயா, கல்லறை கிறிஸ்தவர்கள். அதாவது சிலருக்கு கல்லறை கிடைக்காது. அதை சபையில் சேர்ந்துட்டாங்கன்னா அந்த கல்லறை வைக்கிறதற்குள்ள இடத்த இலவசமாக கொடுப்பாங்க. இப்படி.